Guys, welcome to Vetri Thamizhan IPS Academy. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தோம்னா SI and PC-க்கான online classes பத்தி தான் பார்க்க போறோம். ஏற்கனவே வந்து நீங்க வந்து போன தடவை SI and PC-க்கு ஆன்லைன் கிளாஸஸ் நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருந்தீங்க, நிறைய பேர் பாஸும் பண்ணியிருக்கீங்க. ஓகேங்களா? இப்போ இந்த கிளாஸ் வந்து ஆன்லைன்ல உங்களுக்கு எப்போ ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் 1ல இருந்து உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகே மேம், கிளாஸ்லாம் ஸ்டார்ட் பண்றீங்க, இதுக்கான ஃபீஸ் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்றது நிறைய பேர் கேட்பீங்க. ஃபீஸ் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா இப்பதான் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம் இல்லைங்களா? ஸோ உங்களுக்கு ஃபீஸ் அமௌண்ட் வந்து எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 50% நாங்கள் வந்து கம்மி பண்ணியிருக்கோம். என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 8000ல இருந்து ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ணக்கூடிய 50 நபர்களுக்கு 4000 மட்டும் தான் உங்களுக்கு வந்து ஃபீஸ் அமௌண்ட்டா இருக்கும். கண்டிப்பா இந்த அமௌண்ட் எல்லாரையுமே வந்து பே பண்ணி படிக்கக்கூடிய ஒரு வகையில தான் இருக்கும். ஏன்னா அமௌண்ட் 8000 வந்து ரொம்ப அதிகமா, அதாவது நிறைய பேரால வந்து 8000 கூட பே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலையில இருப்பீங்க இல்லையா? அவங்க எல்லாருமே வந்து இந்த ஆன்லைன் கிளாஸஸ் வந்து சீக்கிரமா நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு டோட்டலா வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா 4000 மாறிடும். இப்ப நிறைய பேர் அட்மிஷன் போட்டிருக்காங்க ஆன்லைன் கிளாஸஸ்க்கு, நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. நாங்க மார்ச் 1ல இருந்து தான் பண்ணோம், இன்னும் லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்கு. ஓகேங்களா? ஸோ நீங்க என்ன பண்ணோம் அப்படின்னா சீக்கிரமா முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்க அந்த இதுவும் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா, ஓகேங்களா, 50 பேருக்கு மேல நீங்க மிஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கான அமௌண்ட் 8000 தான் இருக்கும். ஸோ எந்த அளவுக்கு சீக்கிரம் நீங்க ஜாயின் பண்றீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய அமௌண்ட்டும் நீங்க வந்து என்ன பண்ணலாம்னா மீதி பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மார்ச் 1ஆம் தேதி உங்களுக்கு வந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ வந்து SI வந்து ஓவரால் எல்லாமே வந்து விட்டுருக்காங்க. அதுல வந்து நிறைய பேர் வந்து 0.5 1 மார்க் இந்த மாதிரிலாம் மிஸ் பண்ணவங்க நீங்க வந்து ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கான வாய்ப்பு இன்னும் காத்துட்டு தான் இருக்கு. ஓகேங்களா? நீங்க இந்த அளவுக்கு உங்களால எட்டி தொட முடிஞ்ச உங்களால கண்டிப்பா இன்னும் 0.5 தான் இருக்கு. ஸோ அடுத்த தடவை இதை விட இன்னும் பெரிய வெற்றி கண்டிப்பா உங்களால வந்து அடைய முடியும். நீங்க கண்டிப்பா முயற்சி விட்டுறாதீங்க. நீங்க மேலும் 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 நீங்க வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? நீங்க கொஞ்சம் சோர்ந்து போயிட்டு உக்காந்துட்டீங்கன்னா இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டது எல்லாம் அந்த ஒரு இதுல எல்லாமே வேஸ்ட் ஆயிடும். ஸோ திருப்பியும் ஒன்ஸ் வந்து நீங்க வந்து எஃபோர்ட் போட்டு நீங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. அதே மாதிரி தான் பிசிக்கு எல்லாருமே வந்து பிசிக்கல் நல்லாவே எக்ஸாம் எழுதி மார்க் வந்தவங்க நல்லா பிசிக்கல் நல்லாவே வந்து பண்ணியிருப்பீங்க. ஒரு சிலர் வந்து நீங்களே கெஸ் பண்ணியிருப்பீங்க, நம்மளுக்கு வந்து பிசிக்கல் வந்து நம்ம இந்த இதுல விட்டுட்டோம், நம்ம எத்தனை ஸ்டார் தான் எடுத்திருக்கோம், ஸோ நம்ம மார்க் வருமா வராதான்னு தெரியலையே, நம்ம என்ன பண்றது, அடுத்தது என்ன பண்றது அப்படின்னுட்டு யாருமே வந்து அடுத்தது நம்ம ஜாபுக்கு போயிடலாம், அதாவது வேற பிரைவேட் ஜாபுக்கு ஏதாவது நம்ம ஜாயின் பண்ணிடலாம் அப்படின்ற அந்த தப்பான முடிவு மட்டும் எடுக்காதீங்க. உங்களுக்கும் அதான் சொல்றேன், இவ்வளோ நாள் நீங்க கஷ்டப்பட்டு படிச்சுட்டு வெற்றி எட்டி பிடிக்கக்கூடிய வகையில இருக்கிற அந்த சமயத்துல நீங்க வேண்டாம் அப்படின்ட்டு திருப்பியும் நீங்க ஜாபுக்கு போயிட்டு திருப்பியும் நான் ஃபர்ஸ்ட்ல இருந்து தான் வருவேன், நான் திருப்பி அடிமட்டத்துல இருந்து திருப்பியும் நான் ஒரு 2 வருஷம் ஜாபுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் நான் படிக்கிறேன் அப்படின்றதுலாம் வேஸ்ட்டு. இன்னும் நீங்க என்ன சொல்றது, முயற்சி பண்ணது பண்ணிட்டீங்க. அந்த முயற்சி எப்பயுமே நம்ம முயற்சி பண்றது எப்பயுமே வீணாகாது. கண்டிப்பா அந்த முயற்சி ஏதாவது ஒரு சமயத்துல நம்மளுக்கு கை கொடுக்கும். ஓகேங்களா? நம்ம அகாடமில PC and SIக்கான ஆன்லைன் கிளாஸஸ் வந்து அவைலபிளா இருக்கு. உங்களுக்கு நம்ம அகாடமியுடைய புக்ஸ் மெட்டீரியல் வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா கொரியர் மூலமா நீங்க உங்களுடைய அட்ரஸ் சென்ட் பண்ணிட்டீங்கன்னா கொரியர் மூலமா உங்களுக்கு புக்கும் வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னு பார்த்தோம்னா சென்ட் பண்ணிடும். ஓகேங்களா? திரும்பவும் சொல்றேன், நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆன்லைன் கிளாஸ்க்கு ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ நீங்களும் ஜாயின் பண்ணுங்க. இப்பல இருந்தே நம்ம வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். நிறைய டெஸ்ட் எழுதி பார்க்கலாம். நம்ம அகாடமிலே நிறைய டெஸ்ட் பேட்சஸ்லாம் இருக்கு. ஓகேங்களா? டெஸ்ட் பேட்ச் பத்திலாம் இன்னொரு வீடியோல வந்து பார்க்கலாம். இந்த கிளாஸஸ் கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள வகையில தான் இருக்கும். நல்ல அனுபவம் வாய்ந்த ஆசிரியர்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து கிளாஸஸ், ஆன்லைன் கிளாஸஸ் எல்லாமே வந்து எடுப்பாங்க. டைமிங் எல்லாமே நாங்கள் சென்ட் பண்ணிவிடும். அந்த டைமிங்க்கு நீங்க வந்து கிளாஸ் வந்து அட்டன் பண்ணிக்கலாம். சப்போஸ் நாங்கள் ஜாபுக்கு போறோம் மேம், நாங்கள் வந்து ஈவினிங் டைம் தான் எங்களுக்கு ஃப்ரீயா இருக்கும் அப்படின்னா நீங்க அந்த லைவ் கிளாஸ்ல நீங்க உங்களுக்கு எப்போ பார்க்க முடியுமோ நீங்க அப்போ வந்து பார்க்கலாம். வீக்லி உங்களுக்கு ட்வைஸ் டெஸ்ட்டும் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வைப்பாங்க. ஓகேங்களா? எக்ஸாம் உங்களுக்கு வர்றதுக்குள்ள உங்களை ஒரு நல்ல ஒரு தயாரான நிலையில வந்து தயார்படுத்தி நாங்கள் எக்ஸாமுக்கு ஒரு ஆயத்தப்படுத்தி நாங்கள் வந்து வச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ நீங்க எக்ஸாம் பத்தி நீங்க வந்து இதுக்கு மேல கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய வேலை என்னன்னா நடத்த வேண்டிய அன்னன்னைக்கு டாபிக்கை நீங்க அன்னன்னைக்கு படிச்சு முடிச்சுட்டா மட்டுமே போதும். ஓகேங்களா? ஓகே. இன்னும் மேற்கொண்டு உங்களுக்கு வந்து டீட்டெயில் வேணும் அப்படின்னு பார்த்தோம்னா 8122299971 அப்படின்ற இந்த நம்பருக்கு நீங்க வந்து கால் பண்ணீங்கன்னா இன்னும் உங்களுக்கு இந்த ஆன்லைன் கிளாஸஸ் பத்தி உங்களுக்கு நிறைய டீட்டெயில் வந்து சொல்லுவாங்க. ஓகேங்களா? 4000 தான். இந்த 4000 அமௌண்ட் வந்து நீங்க ஆன்லைன் கிளாஸஸ்க்கு PC SI online class அப்படின்ட்டு சொல்லிட்டு நீங்க இந்த 8122299971 அப்படின்ற இந்த நம்பருக்கு நீங்க வந்து Gpay பண்ணிட்டீங்கன்னா உங்களை ஆட்டோமேட்டிக்கா ஆன்லைன் கிளாஸஸ்ல வந்து ஆட் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு தேவையான மெட்டீரியல்ஸும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது உங்களுக்கு வந்து PDF என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு வந்து சென்ட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? திரும்பவும் சொல்றேன், யாருமே ஃபீல் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்காதீங்க. திரும்பவும் நீங்க வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா முயற்சி பண்ணுங்க. கண்டிப்பா இந்த முயற்சியில எல்லாருமே வெற்றி அடையலாம். எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். Thanks to all.